Bigg Boss Tamil season நைனோட C E O, அதாவது Bigg Boss தமிழுக்கு மட்டுமில்ல, Bigg Boss Tamil, Telugu, Malayalam, so இதுக்கெல்லாமே பெரிய ஆள் வந்து கிருஷ்ணன் சார் அவர்கள். அவர் இந்த ஷோ ஆரம்பிக்கும் முதலே சொல்லியிருப்பாரு, Bigg Boss Tamil சீசன் எட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். ஏன்னா அதுக்கு முதல் சேது அண்ணா அவர்கள் இந்த ஷோக்கு உள்ள வர முதல் வந்து பாத்தீங்கன்னா சீசன் செவனா இருக்கட்டும் சிக்ஸா இருக்கட்டும், அது ப்ரோமோல ஒரு விடயத்தை காமிப்பாங்க. மக்கள் நினைத்த போட்டியாளரை அதட்டணும், திட்டணும், அடக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போம். ஹோஸ்ட் வந்து செய்யணும் அப்படின்னு வீக்கெண்ட் எபிசோடுக்கு வந்து எதிர்பார்ப்போம். ஆனா அந்த சீசன் செவனு சிக்ஸ்ல எல்லாமே அந்த ஹோஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரோமோல ஒன்று இருக்கும், எடிட்டர் கஷ்டப்பண்ணி எடிட் பண்ணி மக்களை பார்க்க வைக்கிறதுக்கு அவர் விடயம் பண்ணியிருப்பாரு. ஆனா ஹோஸ்ட் வந்து மக்கள் எதிர்பார்த்து கேட்டும் இருக்க மாட்டாரு, மக்கள் அடக்கணும்னு நினைச்ச போட்டியாளர்கள் அடக்கியுமே இருக்க மாட்டாரு. அதனால அது வந்து பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்டா இருந்தது. ஆனா மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய ஷோவை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதை கேட்க நினைக்கிறாங்களோ, மக்களுக்கு எந்த கண்டஸ்டன்ட் பண்றது அசிங்கமா இருக்கு, குப்பையா இருக்கு, ரவுடித்தனமா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அதை சேது அண்ணா அவர்கள் கரெக்டா அட்ரஸ் பண்றாங்க. மக்கள் எப்படி அடக்கணும்னு நினைச்சாங்களோ அப்படி சேது அண்ணா அவர்கள் பண்றாங்க. அதனாலேயே சேது அண்ணாவோட வீக்கெண்ட் எபிசோட்டுக்கு இது வரைக்கும் தமிழ் Bigg Boss ல வீக்கெண்ட் எபிசோட்டை எதிர்பார்த்த மக்கள் எண்ணிக்கையை விட சேது அண்ணாவோட எபிசோட்டுக்கு மக்களோட எண்ணிக்கை அதிகம். அதுக்கு காரணம் Vijay Sethupathi அவர்கள் மக்கள்ல இருந்து கஷ்டப்பட்டு ஒருத்தரா வந்தபடியா அந்த ஒரு ஃபேக்னஸ் இல்லாம, அந்த ஒரு கலவை கலக்காம, அந்த ரா ஆண்டுவாங்கல்ல, ரியலா இருக்கிறாரு. அது பேசுற ஸ்டைலா இருக்கட்டும், பேசுற விதமா இருக்கட்டும், அந்த மக்கள் இந்த ஒருத்தங்க உண்மையான மக்கள் இந்த ஒருத்தங்களை கொண்டு போய் விட்டா அவங்க என்னத்தை கேட்பாங்களோ அது சேது அண்ணா அவர்கள் அதை பண்றாங்க. அதனாலதான் இந்த Bigg Boss Tamil season nine வந்து ஃபயரா போய் கொண்டிருக்கு. ஈவன் ரெண்டாவது வீக்ல பல புதுமுகங்கள் வந்தாலும் because of மக்கள் செல்வன் Vijay Sethupathi அவர்களுடைய ரியாலிட்டி அண்ட் ஹானஸ்டி. சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ இந்த வீடியோல சேது அண்ணாவுக்கு கிடைக்கின்ற வாழ்த்துக்கள். அடுத்தது வந்து ஆதிரை விக்கல்ஸ் விக்ரம் அவங்களுக்கு மக்கள் கொடுத்த அதிர்ச்சி அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்கள் கேள்விகள் இருந்தா சொல்லுங்க, கேளுங்க. ஓகே, முதலாவது விடிய மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கண்டிப்பா இந்த Kumarudin அப்படின்ற ஒரு நபர் மனிதத்தன்மை இல்லாம, அதாவது உருவத்தை வச்சு மதிப்பிடுறாரு. டாக்டர் திவாகர் அவர்கள் குள்ளமா இருக்காரு, குண்டா இருக்காரு, கருப்பா இருக்காருன்னா இந்த மனிதன் இவன் Kumarudin மனுஷனா கூட அவன் மதிக்கல. துப்புறான், உருண்டன்றான், கேவலமா பேசுறான். அதே நேரத்துல கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த பெண்கள் சுபிக்ஷா, ரம்யா, யோ, அப்புறம் ஆதிரை, இப்படியான நபர்களை இவரை பத்தி கமருடீனை பத்தி நிறைய விடயங்கள் வெளியில போகுது. கோ ஆர்டிஸ்ட் சில விடயங்கள் சொல்லியிருக்காங்க. பெண்கள் என்ன அடுப்பங்கரையில இருக்கணும், செருப்பை துடைக்கணும், வீட்டு வேலைகள் செய்யணும், புருஷன் மாமனார் மாமியார் அதை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு அந்த ஒரு பல சில ஆண்கள் இருக்காங்கல்ல, அந்த மைண்ட் செட்ல இருக்கிறவரா தான் இவர் அப்படின்றது அவங்க போட்டிருந்தாங்க. பட் Bigg Boss உக்குள்ள நடக்கைக்குள்ள அதெல்லாம் உண்மை மாதிரி தான் இருக்கு. அவ்வளவு தூரம் அந்த சுபிக்ஷான்ற பெண்ணை துப்புரு துப்பி இருப்பாரு. மீனவ பரம்பரையில இருந்து வந்தபடியா கேவலமா பேசுறாரு.
ஆதிரை அவர்களை நீ என்ன நயன்தாராவா ஹீரோயினான்ற மாதிரி இவன் இவன் யாருன்னு யாருக்கு தெரியாது, இவன் வந்து பேசுறான். அப் அண்ட் ரம்யா ஜோ அவர்களை வந்து மதிக்கிறானே இல்லை. ஸோ அப்ப பல மக்களுக்கு கோவம் வந்துச்சு. ஒரு அம்மா சொன்னாங்கன்னா அங்க போனேன்னா நடக்கிறது வேற அப்படின்ன மாதிரி. ஸோ அப்ப பல பெண்களுக்கு வந்து கோவம் வந்துச்சு, இப்படியும் ஒரு பிரவியான்னு. அப்ப அதை வந்து சேது அண்ணா அவர்கள் தரம் தரமா செஞ்ச விதம், அவர் வந்து மக்களிலிருந்து குரலா கேட்ட விதம். அதே நேரத்துல கமரின் மேல மிகப்பெரிய தவறு, Bigg Boss ரூல்ஸ் படி அந்த பெண்கள் பண்றாங்க. உனக்கு ஒரு விடயம் வேணும்னா நீ அதுல இருக்கணும். உனக்கு பாத்ரூம் வருது அது வருதுன்னு நீ போயிடாது. அடுத்த போட்டியாளர்கள் இருக்காங்கல்ல, சபரி இருக்காங்க, கனி இருக்காங்க, உனக்கு மட்டுமா பாத்ரூம் வருது? அவங்க அடக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்ப நீ போவ, அதுவும் வரைக்குள்ள பழக்க வழக்கம் இல்லாம பாத்ரூமை விட்டு வெளியில வரைக்கும் சீப்ப போடுறான் ஜீன்ஸோட. இதெல்லாம் வளர்ப்புல இருக்கணும், பழக்க வழக்கம். அது என்ன இப்படி அசிங்கங்களை நாங்க Bigg Bossல பல ஆண்கள் ஆண் போட்டியாளர்கள் பண்ணதில்லை. இதுதான் எல்லா ரவுடித்தனமும் பண்ணுது, இப்படி பண்ணுது. சரி, ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு இப்ப நான் அவ்வளவு தூரம் பேசுறேன்னா அவ்வளவு தூரம் கோவம் வந்துச்சு அவருடைய ஆக்டிவிட்டியில. இவர் மீது எனக்கு என்ன பரம்பரை ப- பகையா இல்ல வேற ஏதாவது தொழில் ரீதியான பகையா? அப்ப Bigg Boss ஷோல இப்படி அசிங்கம் பண்றியே அப்படின்றது ஒரு மக்களோட குரலா நம்ம பதிவு செய்யறோம். அப்ப அங்க கேட்க வேண்டிய நபர் சேதுபதி அண்ணா அவர்கள் இதை கேட்கணும்ன்றது பல மக்களோட ரெக்வஸ்ட். அதை சேதுபதி அண்ணா அவர்கள் தரமா செய்தது பல மக்களுக்கு பிடிச்சிருந்தது, மக்கள் பாராட்டுறாங்க. சரிங்களா? ரெண்டாவது விடயம் வந்து ஆஹ், விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் இப்ப பொதுவா வந்து சொல்லுவாங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு. நூறு வீதம் உண்மை. அகம்ன்றது மனசு சுத்தமா இருந்தா எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சிடும். ஏன்னா மனசு சுத்தமா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ அப்ப விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் நான் இந்த சீசன்ல வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் நாளே நம்ம சொன்னது சபரி, அப்புறம் கனி, அவங்க தான் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். அதுக்கப்புறம் நம்ம சொன்னோம் பார்த்து பார்த்து மீதி நபர்கள் யாரு அப்படின்னு பார்க்கக்குள்ள திவாகர் அவர்களும் நல்லா பண்றாங்க. அவங்களுக்கு அப்புறம் எனக்கு விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் மீது ஒரு ஒரு இது ஒண்ணு, எப்படியாவது இந்த மனுஷன் ஏதாவது பண்ணுவாருன்ற ஒரு ஸ்ட்ராங் நம்பிக்கை இருந்தது. ஒவ்வொரு வீக்கெண்டுமே அவர் ஒப்சர்வ் பண்ற விதம், கேள்வி கேட்கிற விதம் தரமா இருக்கு. அதில் நேத்து வந்து செஞ்சார் பாருங்க செய்க இந்த விஜே பார்வதி. சில மனிதர்கள் இருக்காங்க, ம- அஹ், தேவைக்கு மட்டும் மனிதர்களோட பயன்படுத்துவாங்க, தேவை முடிஞ்சோன்னா குப்பையில தூக்கி போட்டுருவாங்க. பார்வதி அந்த ரகம். இவ்வளவு நாள் திவாகர் அவர்களோட இருந்து போட்டு முந்தா நாள் திவாகரை பத்தியே புறம் பேசுறாங்க. அதை விட கொடுமை என்னன்னா, நேத்து நடந்த ஒரு ஃபேஷன் ஷோல, முந்தா நாள் நடந்த ஒரு ஃபேஷன் ஷோல திவாகரோட எல்லாம் நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க இமேஜ் ப்ராப்ளமா. அப்ப எப்படிப்பட்ட ஒரு மனநிலை, அசிங்கமான மனநிலை விஜய் பார்வதிக்கு இருக்குன்றதை பாருங்க. அப்ப பல மக்களுக்கு அது கவலையா இருந்தது. ஆஹ் என்ன இது இப்ப இப்படி மனிதர்களா அப்படின்னு. அப்ப அதை வந்து யாராவது பாயிண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு நினைக்குள்ள விகாஸ் விக்ரம் சொன்ன விதம், ஏன்னா அவருக்கே நொந்து இருக்கும் இப்படி ஒரு பிறவியா அப்படின்னு. அப்ப அவர் சேது அண்ணா அந்த ஒரு டாஸ்க் கொடுக்கக்குள்ள அவர் வந்து பண்ண விதம் hats off mister Vikas Vikram. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த Kumarudin அப்படின்றவன், சரியா? சோ அப்ப ஆதிரை அவர்களோட மைனஸ் வந்து அந்த லவ் கொண்டது தான்.
அதை மட்டும் விட்டாங்க அப்படின்னா Aadhirai is one of the strongest contestant. So அப்படி இருக்கக்குள்ள ஆதிரை அவர்கள் இந்த திமிர் பிடித்த கமருடினை அடக்கின விதம், ஆதிரை மட்டுமில்லை ஈவன் ரம்யா ஜோ அவங்க, சுபிஷா அவர்கள் இந்த ஒரு ரவுடி வந்து நம்ம கிட்ட ஏதாவது பண்ணக்குள்ள நம்ம ஹேண்டில் அந்த பொறுமையா வந்து பண்ணுவோம்ல, அதே மாதிரி சுபிஷா பண்ணது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, முக்கியமா பெண்களுக்கு. ஸோ பெண்கள் வந்து பாராட்டுறாங்க. அதுல முக்கியமா ஆதிரைக்கு மக்கள் சொல்றது என்னன்னா, ஏம்மா இந்த லவ் கொண்டனை மட்டும் தூக்கி போட்டுரு, கண்டிப்பா நீ ஒரு லாங் டேஸ் இந்த Bigg Bossல போக மாட்டே நீ அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க. பார்ப்போம், ஆதிரை அவர்கள் மட்டும் அந்த லவ் கண்டென்ட்டை விட்டுட்டாங்க அப்படின்னா, மீன் அது அவங்க அவங்க விருப்பம். அப்படி பண்ணாலும் இப்படி அந்த சில தற்குறிகள் இருக்குல்ல, இந்த கமருடின் மாதிரி, இந்த ராணஃபோட ஃப்ரெண்டு தான் மக்களை இந்த கமருடின், அவன் என்னத்த போன சீசன் பண்ணானோ அதைத்தான் இவனே பண்றான். இவனுக்கு எல்லாம் புரியும், புரியாத மாதிரி நடிக்கிறான். அப்பதான் அந்த ஒரு அனுதாப ஓட் வருமென்று இருக்குல்ல, அதைத்தான் பண்றான். அதுவும் கூடிய சீக்கிரம் எக்ஸ்போஸ் ஆகும், வீடியோக்கள் வெளியில வரும், சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட நபர்கள், இந்த கமருடின் போன்ற பெண்களை மதிக்காத நபர்கள், ரவுடித்தனம் பண்ற நபர்கள், அப்படிப்பட்ட நபர்களுக்கு எதிராக பெண்கள் வாய்ஸ் அவுட் வாய்ஸ் அவுட் பண்ணணும்ன்றதான் பல சமூக ஆர்வலர்களோட விருப்பம், பல பெண்களோட விருப்பம். அப்ப அதை இந்த Bigg Boss ஷோல ஆதிரை வந்து பண்ணது, ஆதிரைக்கு பல மக்கள் திரும்ப வாழ்த்துக்களை கொடுக்குறாங்கன்றதான் உண்மை. ஆதிரைக்கு மட்டுமில்ல, ஒரு பக்கம் ரம்யா யோவா இருக்கட்டும், சுபிக்ஷா அவர்களா இருக்கட்டும், அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணது சிறப்பு என்றாங்க. ஓகே மக்களே, இது வந்து இப்ப லேட்டஸ்டா நேத்து எபிசோடுக்கு அப்புறம் நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. என்னோட பெரிய இது என்னன்னா, கமருடின் போன்ற நபர்கள் வெளியில வரைக்குள்ள இதுக்கு முதல்ல இருந்த வாய்ப்பு கூட கிடைக்கக்கூடாது. அவ்வளவு திமிரு, அவ்வளவு திமிரு. அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் வந்து அவரை போல இருக்கிற நபர்களுக்கு அவரோட தோல்விகள் தான் ஒரு பாடமா, பல இந்த ரவுடி மாதிரி இருக்கிற, பொறுக்கி மாதிரி இருக்கிற, பெண்கள் என்ன அடிமை நினைக்கிற நபர்களுக்கு ஒரு பாடமா அமையும். கடவுள் இருக்காரு, we will see it. சரியா? நன்றி.